இன்று ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் பதினேழு, ஷவ்வால் பிறை இருபது. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு துயரம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தேர்ச்சி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இரக்கம். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அலைச்சல். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சோதனை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிம்மதி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் ரோஹிணி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.